வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரை அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
சில சமயம் அடுத்து இந்த மேடையிலே என்ன பேசுவது என்று எனக்கு தெரியாது, தவித்து கொண்டிருப்பேன். அதனால் என்ன செய்வேன்? அலுவலக வேலை சீக்கிரம் முடிந்துவிட்டால் காற்றோட்டமாக இருசக்கர வாகனத்தில் பைக்கிலே நீண்ட தூரம் போவேன். அப்பொழுது ஏதோ ஒரு காட்சியை காட்டி கொடுத்து, ஒரு கருத்தை சொல்லிக் கொடுத்து, யாரிடமாவது என்னை பேச வைத்து அடுத்த பேச்சுக்கான விஷயத்தை pachaipudavaikari எனக்கு தந்து விடுவாள். நம்மை எந்த காரிய காரணத்திற்காகவும் அதிக நேரம் தவிக்க விட மாட்டாள். என்ன இருந்தாலும் அவள் நம் தாய் அல்லவா? நல்ல விஷயங்களுக்காக நாம் தவித்தால் இந்த பிரபஞ்சமே குனிந்து வளைந்து நாம் கேட்டதை நம் கையில் கொண்டு வந்து சேர்த்துவிடும். இதுவும் ஒரு சக்தி வாய்ந்த பிரபஞ்ச விதிதான். அன்று மதியம் அலுவலகத்தில் பரபரப்பாக வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அலைபேசி ஒலித்தது. அந்த சமயத்திலே எந்த அழைப்பையும் ஏற்க முடியாத நிலையில் இருந்தேன். ஒரே சமயத்தில் நான்கைந்து கணக்குகளில் மூக்கை நுழைத்து கொண்டு மூச்சு விடவே சிரமப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் அழைத்தது இதயங்கள் அறக்கட்டளையின் நிபுணர் டாக்டர் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன். அது தெரிந்தவுடன் உற்சாகமாக அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டேன். இந்த வேலையை எப்பொழுது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். கணினியை வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போய் நள்ளிரவு வரை வேலை பார்த்து முடித்து விடலாம். ஆனால் சுவாமிநாதனிடமிருந்து அன்பின் அற்புதமான சக்தியை அப்பொழுது தெரிந்து கொண்டால்தான் உண்டு. இப்பொழுதெல்லாம் அவர் அழைத்தால் pachaipudavaikari அன்பின் அவதாரம் எடுத்த ஒரு கதையை சொல்லாமல் இருக்க மாட்டார். சுவாமிநாதன் பேசினார். அண்ணா, சில மாசங்களுக்கு முன்னால் ரூல் ஆஃப் ஃபைவ், ஐந்தின் விதி பற்றி சொன்னது ஞாபகம் இருக்கா? அதை எப்படி மறக்க முடியும்? பின்னால் இந்த குழுவில் இந்த மேடையில் சேர்ந்தவர்களுக்காக ஒரு சிறிய விளக்கம். ஐந்தின் விதி என்பது என்ன? உதாரணமாக நீங்கள் ஒரு மத்தியதர வர்க்க குடும்ப தலைவி. உங்களுக்கு தெரிந்த உங்கள் தோழி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். உங்களுடைய நெருங்கிய தோழி. அறுவை சிகிச்சை ஐம்பது சதவிகிதம் தான் பிழைக்க வாய்ப்பு, ஐந்து லட்சமாவது ஆகும் போன்ற பயமுறுத்தல்களை கேட்டு உங்கள் தோழியும் பயந்து விட்டார், நீங்களும் பயந்து விட்டீர்கள். உங்கள் பங்காக எப்படியாவது ஒரு லட்சம் ரூபாயாவது தர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். தோழியின் குடும்பம் ஏழை குடும்பம். உங்கள் வங்கி கணக்கில் இருபதனாயிரம் ரூபாய் தான் இருக்கிறது. நகையை விற்று கொடுக்கலாம், உங்களிடம் நகை இருக்கிறது. ஆனால் வீட்டில் தேவையில்லாமல் புருவங்கள் நெறியும்.
என்ன செய்வது என்ன செய்வது என்று நிலை கொள்ளாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். திடீரென்று உங்கள் அலைபேசி ஒலிக்கிறது. சென்னையிலிருந்து உங்கள் தந்தை அழைக்கிறார். அப்பா எப்படிப்பா இருக்கீங்க? பாசத்துடன் கேட்கிறீர்கள். நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க ஜெயாக்கன்னு? நல்லா இருக்கேன்ப்பா. நம்ம கிராமத்தில் ரொம்ப நாளாக நிலம் ஒன்று விற்க முடியாமல் இருந்துச்சுல்ல, அதை இன்றைக்கி தான் விலை பேசி முடித்தேன். மொத்த விலையான பத்து லட்சத்தையும் செக்காக கொடுத்துட்டாங்க. அதில் உனக்கு அஞ்சு லட்ச ரூபாயும் உங்கள் அக்கா மாலாவுக்கு அஞ்சு லட்ச ரூபாயும் அனுப்பிச்சிட்டேம்மா. உங்கள் பேங்க் கணக்கில் வரவாயிருக்கான்னு பார்த்து சொல்ல. அதுதான் ஐந்தின் விதி. அடுத்தவர்கள் மேல் அன்பு காட்டுவதற்காக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் என்னை கொத்தடிமையாக கொண்டவள் ஒன்றுக்கு ஐந்து மடங்காக கொடுப்பாள். ஏனென்றால் நீங்கள் அன்பு காட்டும் பொழுது அவளுடைய வேலையை செய்கிறீர்கள். அதனால் அவள் கொட்டி கொடுப்பாள், ஐந்து மடங்கு கொடுப்பாள் என்பதுதான் ஐந்தின் விதி. சுவாமிநாதன் விஷயத்தில் இந்த ஐந்தின் விதி எப்படி உண்மையானது? அன்று அலைபேசியில் அவர் அதைத்தான் விவரமாக சொன்னார். பொதுவாக இதயங்கள் முதல் வகை சர்க்கரை நோய் வந்த குழந்தைகளுக்கு இன்சுலின் அல்லது இன்சுலின் பம்ப் வாங்கி கொடுத்து ஆதரவு கொடுக்கிறது. இதயங்கள் அரவணைப்பில் இருக்கும் ஒரு சர்க்கரை நோயாளியான ஒரு சிறுவனின் பெற்றோர்கள் மருத்துவரை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் கண்கள் கலங்கி இருந்தன. பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் டாக்டர், கையில் சுத்தமாக காசு இல்லை. ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனம் சர்க்கரை நோய் வந்த குழந்தைகளின் படிப்பிற்காக தனியாக நிதி ஒதுக்கி இருந்தது. அதிலிருந்து எளிதாக கொடுத்து விடலாம் என்று நினைத்தார் கிருஷ்ணன் சுவாமிநாதன். பள்ளிக்கூட கட்டணம் இருபதனாயிரத்தி சொச்சம். அந்த தொகைக்கு பள்ளியின் பெயருக்கே செக் எழுதி கொடுத்து கொடுத்து விடலாம் என்று தீர்மானித்தார் மருத்துவர். இதயங்களின் கணக்குகளை பார்ப்பவர் செக் புஸ்தகத்தை கொண்டு வந்தார். கூடவே ஒரு அதிர்ச்சியான தகவலையும் கொடுத்தார். படிப்புக்கு என்று அந்த கார்ப்பரேட் நிறுவனம் கொடுத்த தொகையெல்லாம் செலவழிந்து விட்டது. இப்பொழுது அந்த கணக்கிலே வெறும் பதிமூணாயிரம் ரூபாய் தான் மிச்சம் இருக்கிறது. இப்பொழுது என்ன செய்யலாம் என்று அவரிடமே ஆலோசனை கேட்டிருக்கிறார் மருத்துவர். பதிமூணாயிரத்துக்கு செக்கை கொடுத்துருவோம் டாக்டர், பாக்கி ஏழாயிரத்தை அவங்க எப்படியாவது புரட்டிக்கட்டும். பாதி கிணறு தாண்டின கதையாவில் போயிடும். அதுக்காக வேற பணத்தை எடுத்து செலவழிக்க முடியாது. நம்ம ட்ரஸ்ட்டு ரூல்ஸ் ரொம்ப க்ளீனாக இருக்குது. திடீர்னு எந்த நிபந்தனையும் இல்லாமல் யாராவது டொனேஷன் கொடுத்தா முழு தொகையும் கொடுக்கலாம். அது வரைக்கும் காத்திருப்போம். வேற தொகைக்கு செக்கு கொடுத்தா அப்போ பிரச்சனையாயிரும். மருத்துவர் முன்னால் இருந்த பச்சை புடவைக்காரியின் படத்தை பார்த்தார். அவள் சைகை காட்டிவிட்டாள் போலும். இப்போ இந்த பையனுக்கு முழு ஃபீஸையும் செக்காக கொடுத்துருவோம். ஐயோ, அப்புறம் என்ன பண்ணுறது? மாதம் முடியறதுக்குள்ளே ஏதாவது பணம் வருதான்னு பார்ப்போம். அப்படி வரலன்னா மிச்ச தொகையை நானே என் கையிலேருந்து கொடுத்துட்றேன். அப்போ கணக்கு சரியாயிரும்ல.
அறக்கட்டளை ஊழியர் ஒன்றும் சொல்லவில்லை. இருபதினாயிரத்து சொச்சத்திற்கு அந்த பையனின் பள்ளிக்கூடத்தின் பெயரில் செக் எழுதி பையனின் பெற்றோர்களிடம் கொடுத்தார் மருத்துவர். அவர்கள் கண்ணீர் மல்க நன்றி சொல்லிவிட்டு போனார்கள். இரண்டு நிமிடங்கள் அசௌகரியமான மௌனம் நீடித்தது. பின் மருத்துவரின் அலைபேசி ஒலித்தது. மருத்துவரின் நண்பர் பேசினார். டாக்டர், பெங்களூர்லேருந்து ஒரு அம்மா இதயங்களுக்கு பணம் அனுப்பிச்சிருக்கான், அது வந்து சேர்ந்துச்சா இல்லையான்னு ஒரே கவலையாக இருக்கான். கொஞ்சம் பேங்க் கணக்கை பார்த்துட்டு பணம் வந்திருந்ததுன்னா அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறீங்களா? இதுதான் அந்த அம்மாவோட ஃபோன் நம்பர். ஐயாயிரமோ பத்தாயிரமோ வந்திருக்கும் என்று நினைத்து சுவாரஸ்யம் இல்லாமல் வங்கி கணக்கை பார்க்க தொடங்கிய மருத்துவருக்கு அதிலே ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. வள்ளிசாக ஒரு லட்சம் ரூபாய் கணக்கில் வரவாகி இருந்தது. உணர்ச்சி பொங்கும் குரலில் அந்த பெண்மணிக்கு நன்றி சொல்லிவிட்டு பின் என்னை அழைத்தார் மருத்துவர். பச்சை புடவைக்காரி கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னா நீங்கள் சொன்ன ஐந்தின் விதி உண்மையாகணுங்கிறதுக்காகவே எங்கள் தேவையை கரெக்டாக கணக்கு பண்ணி அதை அஞ்சால பெருக்கி வர தொகையை நன்கொடையாக வர வச்சுட்டான். அதுவும் எங்கள் ஸ்டாஃப் சொன்ன மாதிரி நிபந்தனை இல்லாத நன்கொடையாகவே வந்துருச்சு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலன்னா எனக்கும் தான் பேச்சே வரவில்லை. இப்படி பார்த்து பார்த்து செய்யும் ஒரு தாய் இருக்கும் பொழுது நாம் யாருக்காக எதற்காக கவலைப்பட வேண்டும்? இதயங்களிடம் அன்று உதவி பெற்ற அந்த பையன் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்று ஒரு பரா பிரார்த்தனை. எப்பொழுதும் மற்றவர்களின் தேவைகளையே நினைத்து கொண்டிருக்கும் சுவாமிநாதனும் அவரை சேர்ந்தவர்களும் எந்த குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று இன்னொரு பிரார்த்தனை. திடீரென்று இதயங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயை அப்படியே தூக்கி கொடுத்த அந்த பெண்மணியும் அவர் குடும்பத்தாரும் எல்லா நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை. அன்பு மனம் கொண்டவர்கள் அனைவரும் நீண்ட காலம் நலமுடன் வாழ வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனை. பிரார்த்தனைகளின் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது அல்லவா? என்ன செய்வது?
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, நீங்கள் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.